ambedkar பற்றி உள்துறை அமைச்சர் amitshah பேசினது மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாகியிருக்கும் நிலையில இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த தலைவர்களும் amitshahவுக்கு எதிராக திரண்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் amitshahவை கண்டித்து பல பதிவுகளை சோசியல் மீடியாவில் பதிவு பண்ணிட்டு வர்றாங்க. எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு amitshahவை வன்மையாக கண்டிச்சு நாடாளுமன்றத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை பண்ணிட்டு இருக்காங்க. டெல்லியில நடந்துட்டு வர நாடாளுமன்ற கூட்டத்தோட ரொம்பவே காரசாரமாக நடந்துட்டு வருது. மாநிலங்களவை விவாதத்தில் amitshah பேசும்போது தற்போதைய அரசியல்ல எதுக்கெடுத்தாலும் ambedkar ambedkar அப்படின்னு பேசுறது பயங்கரமான ஃபேஷன் ஆயிருச்சு. இப்படி சொல்றதுக்கு பதிலாக கடவுளோட நாமத்தை பல முறை உச்சரிச்சா அவங்களுக்கு சொர்க்கமாவது கிடைக்கும். இருந்தாலும் காங்கிரஸ் ambedkar பேரை உச்சரிக்கிறதுல பாஜகவுக்கு சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அவரோட அந்த பேச்சு தான் இப்போ amitshahவுக்கு எதிராகவே முடிஞ்சிருக்கு. amitshahவை கண்டிச்சு தமிழ்நாட்டு எதிர்க்கட்சி தலைவர்கள் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தலைவர்களும் ஒன்று திரண்டிருக்காங்க. amitshah பதவி விலகியே ஆகணும், பதவியை ராஜினாமா பண்ணியே ஆகணும், அப்படி இல்லைன்னா ஒரு போராட்டமே இங்கே வெடிக்கும் அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் mallikarjunakarke பாஜகவுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. அண்ணல் ambedkarுக்காக நாட்டு மக்கள் எதை செய்யறதுக்கும் தயாராக தான் இருக்காங்க. amitshah அவரோட பேச்சுக்கு கண்டிப்பா மன்னிப்பு கேட்டே ஆகணும். பிரதமர் narendramodi அண்ணல் ambedkar மேல மதிப்பும் மரியாதையும் வச்சிருந்தாருன்னா amitshahவை இன்னைக்கு நைட்டுக்குள்ள அமைச்சரவையிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணணும். மத்திய அமைச்சரவையில amitshah நீடிக்கிறதுக்கு தார்மீக தகுதியே கொஞ்சம் கூட இல்லை. இதுக்கு மேலேயும் நாட்டு மக்கள் அமைதியா இருக்க மாட்டாங்க. amitshahவை நிச்சயமா அமைச்சர் பதவியிலிருந்து விரட்டி அடிப்பாங்க. நாடு முழுவதும் இனிமே போராட்டம் வெடிக்கும். நாட்டு மக்கள் அண்ணல் ambedkarுக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாரா இருக்காங்கன்னு mallikarjunakarke பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி பிரதமர் narendramodiயை லோக்சபா எதிர்க்கட்சி தலைவர் rahulgandhiயோடு mallikarjunakarke சந்திச்சு பேசியிருக்காரு. அப்ப லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லாவும் அவங்க கூட இருந்திருக்காரு. இந்த சந்திப்புல தான் உள்துறை அமைச்சர் amitshahவை அமைச்சரவையிலிருந்து உடனடியே டிஸ்மிஸ் செய்யணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கை வலியுறுத்தப்பட்டது. இந்த சந்திப்புக்கு அப்புறம் தான் டெல்லியில செய்தியாளர்களை சந்தித்து பிரதமர் மோடிக்கு கெடு விதித்திருக்காரு mallikarjunakarke. எதிர்ப்புகள் அதிகமான உடனே amitshah அவசர அவசரமா நான் ambedkarஐ பத்தி தப்பா எதுவுமே சொல்லலைன்னு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. அந்தந்த மாநிலங்கள்ல இருக்க பாஜக தலைவர்கள் amitshahவுக்கு கொடி பிடிக்க தொடங்கியிருக்காங்க. அவர் பேசுனதுல என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை அவங்க எழுப்பிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் பாஜக பட்டியலின மக்களுக்கும் தலித் மக்களுக்கும் என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத லிஸ்ட் போட்டுட்டு வர்றாங்க. அவங்க நல்லது செஞ்சிருக்காங்க தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக ambedkarஐ ஒரு பொது வெளியில அவமானப்படுத்துற மாதிரி பேசினா அதுக்கு கொந்தளிச்சு எழக்கூடாதா என்ன? அப்போ ambedkarஐ பத்தி பேசுறவங்க எல்லாருமே முட்டாள்களா? ஏன் ambedkar பத்தி பேசினா இவங்களுக்கெல்லாம் கோவம் வருது? ஏன்னா இவங்கெல்லாம் சவார்கர் வாரிசுகள். அதனாலதான் ambedkar பத்தி பேசினா இவங்களுக்கெல்லாம் கோவம் வருது, அதை எதிர்க்கிறாங்க. எல்லாத்தையும் நாங்க சாதாரணமா விட்டுற மாட்டோம் அப்படிங்கிற அடிப்படையில இந்தியா கூட்டணி மொத்தமா இப்போ amitshahவுக்கு எதிராக திரண்டு இருக்கு. இன்னைக்கு இரவுக்குள்ள amitshahவை அமைச்சரவையிலிருந்து நீக்கணும் அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் கெடு கொடுத்திருக்காரு. பார்க்கலாம் இந்த பிரச்சனை இன்னும் எந்த அளவுக்கு வெடிக்குது அப்படின்னு.